Hello connecting channel people, இந்த வீடியோவில் ரொம்ப ரெண்டு முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே வந்து சீரியல் பற்றியான ஒரு நியூஸாக தான் வந்து இப்போ வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகி வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன சீரியல், என்ன ஆச்சு, யார் முதல்ல என்ன ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் ரொம்ப தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க எங்கே ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ethirneechal serial கிட்டத்தட்ட வந்து டிஆர்பியில் இருக்கட்டும் சரி, மக்கள் மனதில் இருக்கட்டும் சரி, கிட்டத்தட்ட வந்து யங்ஸ்டர்ஸ்லேருந்து இப்போ இருக்க வந்து நம்மளோட எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் மொத்த பேருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்ச சீரியலாக வந்து ஷோவில் போயிட்டுருக்குன்னா அது நம்ம எதிர்நீச்சலாக தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து நிறைய ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணியிருக்கு, நிறைய வியூஸ் அண்ட் ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட சீரியல்லேருந்து இப்போ ஒரு மெயின் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும் ஒருத்தர் வெளியே போக போகிறாரு அப்படின்னு கேட்டு ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும் சாணக்கியன். அவர் தான் வந்து இப்போ என்ன பண்ண போறாருன்னா, அவங்களோட சீரியல் வந்து எக்ஸிட் ஆக போறாரு அப்படின்ற நியூஸ்கள் சோசியல் மீடியா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் அப்படின்ற கேரக்டர் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் ஒரு கேரக்டர் நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃப்ரேம் பண்ணப்பட்டதா மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து கேரக்டருக்கு எதுவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல, சும்மா வந்து நிற்க வச்சுட்டு அமிச்சிட்றாங்க அப்படின்றதுனால சாணக்கியனே வந்து அதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி எக்ஸிட் ஆகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சோசியல் மீடியா நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இது கிட்ட இருந்து சாணக்கியன் சைட்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே இதுக்காக வரவே இல்லை. அந்த ஷோ இதுலேருந்து நான் எக்ஸிட் ஆக போகிறேன், இந்த ரீசன் இதான் ரீசன் சொல்லி எந்த ஒரு விஷயமே வந்து இது வரைக்கும் சாணக்கியன் கிட்டேருந்து வெளியே வரல. ரீசெண்டாக கூட நம்மளோட ethirneechal serial டைரக்ஷன் டீம்லேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு டிஆர்பி ரெக்கார்டை அது வந்து பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை கூட எடுத்து நம்ம அருண் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இது பண்ணி ரொம்ப நன்றி, கண்டிப்பாக இது பெரிய பெரிய மைல் ஸ்டோன்ஸை அச்சீவ் பண்ண போகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இது வரைக்கும் வச்சு பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா, அருண் வந்து கிட்டத்தட்ட வந்து கண்டிப்பாக அந்த கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்க போகிறாரு. அதை தாண்டி அவர் வந்து வெளியே போக போகிறதில்ல அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா வந்து அவர் வந்து சும்மா சைடு ரோலாக வச்சிருந்தா கூட அவர் எவ்வளோ பேர் ஆக்டர் எவ்வளோ சூப்பராக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் பார்க்குற நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இதே சீரியல் நடிச்சிட்டு இருக்கும் ஆதிரை கேரக்டரில் இருக்கிறவங்க யார் அப்படின்னு இவ்வளோ நாளாக வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. அது வேறு யாரும் இல்லை, சத்யா தேவராஜன் தான். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் மேரேஜே ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீரியல்லே அவங்களுக்கு வந்து மேரேஜில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. நிஜ லைஃப்பில் அவங்க ஏன் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க, இன்னும் மேரேஜ்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் இப்போ அந்த ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வந்து சத்யா நம்மளோட எந்த ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் அவங்க கணவர் பற்றி மென்ஷன் பண்ணதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைட்லேயுமே சரி அவங்களோட கணவர் கூட எடுத்த ஃபோட்டோஸோ அவங்க மேரேஜ் ஃபோட்டோஸோ எதுவுமே வந்து இன்ஸ்டாகிராமில் கிடையவே கிடையாது. அவங்க ethirneechal சீரியலில் இருக்க ஆர்டிஸ்ட் கூட நடித்த ரீல்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ், மெமரிஸ் அது மட்டுமே ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டோன்னே நிறைய ஃபேன்ஸுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நியூஸில் நீங்களாம் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.